அதிதிகள் பக்கத்தில் இன்று நாங்கள் ஒரு மிக முக்கியமான நபரை அழைத்து வந்திருக்கின்றோம். பெனிஸ்லஸ் துஷான், மனித உரிமைகள் சட்டத்தரணி. இவர்கிட்ட இன்றைய நாளில் நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். இலங்கையில இப்போது இடம்பெறுகின்ற காலகட்டங்களில் இருக்கின்ற மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து மீறப்படுகின்றது, அது தொடர்பிலான விஷயங்களை நாங்கள் விரிவாக கேட்டு தெரிந்து கொள்ள போகின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
சரி, ஓகே. இன்றைய நாளில் தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில அதிதிகள் பக்கத்தில் உங்களை நாங்கள் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். பொதுவாக வந்து மனித உரிமைகள் என்ற ஒரு விஷயம் வந்து உலகம் பூராவும் இடம்பெறுகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது, அதுக்குரிய தீர்வுகளை வந்து எப்படி காண்றது அப்படின்னு சொல்லி நிறைய சிக்கல்கள் வந்து உலகம் பூரா வந்து பிரயோகிக்கப்படுகிற அல்லது இடம்பெறுகிற ஒரு விஷயம். ஒரு சட்டத்தரணியா வந்து மனித உரிமைகள் என்ற ஒரு விஷயம் எங்கெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், யாருக்கெல்லாம் அந்த மாதிரியான அநீதிகள் வந்து இழைக்கப்படுகிறது என்றதை ஒரு ஓவராலான உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
நிச்சயமாக. இந்த மனித உரிமைகள் என்ற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா, நாங்க அநேகமாக பார்க்க அந்த இலங்கையினுடைய நடைமுறை அரசியல் தன்மையாலேயோ தெரியாது, அல்லாட்டி நடந்த பிரச்சனைகள் வரலாற்றாலேயோ தெரியாது, இந்த மனித உரிமை என்ற ஒரு விஷயம் ஒரு ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை, ஒரு சொற்றொடராக வந்துவிட்டது. ஆனா உண்மையாக பார்க்க போனோம்னா, ஆரம்ப காலத்துல UDHRலையும் சரி, அல்லாட்டி இலங்கை அரசியல் அமைப்பிலையும் சரி, இந்த மனித உரிமைகள் என்றது ஒவ்வொருவருக்கும் அடிப்படையில தரப்பட்ட உரிமைகளாக காணப்படுது. நாங்கள் பார்த்திருப்போம், எங்களுடைய அரசியல் அமைப்பின்படி நாங்கள் விரும்பினதை பேசுவதற்குரிய உரிமை, விரும்பிய ஆடை அணிவதற்கு, விரும்பிய சமயத்தை ஃபாலோ பண்ணுவதற்கு, அல்லாட்டி ஃப்ரீடம் ஆஃப் மூவ்மெண்ட் என்று சொல்வார்கள், ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போவதை போல நிறைய உரிமைகள் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மனித உரிமைகள் மீறுதலை பற்றி அரசியல்வாதிகள் கதைப்பதாலோ அல்லவோ, அல்லது அரசியல் மயப்படுத்தப்பட்ட அரசியல் சாயம் பூசப்பட்டு கதைப்பதால் அல்லவோ, அது ஒரு ஒரு அரசியலுக்குரிய இல்லாட்டி ஒரு தீண்டப்படாத ஒரு வார்த்தையாக மாறிவிட்டது. ஆனால் அடிப்படையில் நாங்கள் புரிய வேண்டிய ஒரு விடயம் என்னென்றால், எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அடிப்படையிலேயே நாங்கள் அனைவரும் சமன் என்ற உரிமையை எங்களுடைய அரசியல் அமைப்பே எங்களுக்கு தந்திருக்கிறது. அந்த உரிமை எப்போதெல்லாம் மீறப்படுகிறதோ அந்த அநீதிக்கு எதிராக நாங்கள் ஒரு நியாயத்தை பெற்றுக்கொள்வதற்கும் எங்களுக்கு அங்கு வாய்ப்பு தரப்பட்டுள்ளது. இந்த ஒரு அடிப்படையில் பார்க்க போனோம் என்றால் ஒரு அடிப்படை கேள்வி எழுகிறது, அனைவரும் சமனாக நடத்தப்படுகிறார்களா? ஆனால் யதார்த்தமாக பார்க்க போனோம் என்றால் இல்லை. இங்கு இலங்கை என்று எடுத்து பார்த்தோம் என்றால் சமய அளவிலும் சரி, இன அளவிலும் சரி, ஈவன் ஒருவர் ஒரு சுதந்திரமாக வாழ்பவரா அல்லாட்டி ஒரு சிறை கைதியா என்றதின் அடிப்படையிலேயும் சரி, ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டவரா சாட்டப்படாதவரா என்ற அடிப்படைகளிலேயும் சரி, எவ்வாறு மனித உரிமைகள் பிரயோகிக்கப்படுகிறது என்றது தொடர்ந்து மாறுபட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஒரு பின்னணியில் தான் நாங்கள் மனித உரிமைகளை பற்றி விளங்கக்கூடிய தேவை இருக்கிறது. ஆனால் தெரியும், இலங்கை என்று எடுத்தவுடன் ஒரு சர்வதேச சமூகத்தை போய் கேட்டோம் என்றால் இலங்கை நிறைய விடயங்களுக்கு பேர் போயிருக்கலாம், சுற்றுலாத்துறைக்கு, கிரிக்கெட்டுக்கு, நல்ல உணவுக்கு. அதே மாதிரி மனித உரிமை மீறல்களுக்கும் சர்வதேச அளவிலே இலங்கைக்கு ஒரு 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 நெகட்டிவான ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கு. அந்த அடிப்படையில் நாங்கள் மனித உரிமைகளை பார்த்துக் கொள்ள முடியும்.
நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் அதுல கோடிட்டு காட்டினாலும் கூட, சட்டங்கள் வந்து இயற்றினாலும் கூட, உலகம் பூராவும் இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி வந்து நடந்துட்டே இருக்கு.
நிச்சயமா
ஆனா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்குரிய வாய்ப்புகளையும் யோசனைகளையும் உங்களை மாதிரியான ஒரு நபர்கள் வந்து மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்துவதன் மூலமாகத்தான் அதிலிருந்து அவங்க வந்து வெளிவர முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து காணப்படுகிறது. இதெல்லாமே வந்து இப்படி இருக்கும்போதோ ஒரு மனித உரிமைகள் சட்டத்தரணி என்ற ஒரு வகையில இலங்கையில அண்மைய நாட்கள் என்றதை விட பொதுவாக இலங்கையில மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட புகார்கள் எப்படியெல்லாம் முன்வைக்கப்படுது?
இலங்கையில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த மனித உரிமை மீறல்கள் என்பது ஒரு இலங்கையை பொறுத்தவரையில ஒரு it's not an exception but the norm என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது ஒரு விதிவிலக்கல்ல, அது ஒரு ஒரு சாதாரணமயப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக வந்துட்டு அநேகமாக இந்த மனித உரிமை மீறல்கள் அதிகார வர்க்கத்தினால அதிகாரமற்ற சாதாரண மக்கள் மீது பிரயோகிக்கப்படுவதை நாங்கள் அதிகமாக பார்க்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம்டா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மீறல்களை அநேக அளவில் பார்க்க ஒவ்வொரு மீறல்களுக்கும் சில நேரம் என்ன, எந்த இடத்துல இருந்தவர்கள் வருகிறார்கள், எந்த மொழியை பேசுகிறார்கள், எந்த சமய பின்னணியில இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நான் ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்ற ஒரு தடுப்பு சட்டம் இருக்கிறது. ஆனால் நாங்கள் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் யாருக்கு எதிராக அதிகமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், அநேக அளவில் எண்ணிக்கை அளவில் சிறுபான்மையாக இருக்கிற நியூமரிக்கல் மைனாரிட்டிஸ் இருக்கிற தமிழ் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக பாவிக்கப்பட்டிருக்க பார்க்கிறோம். ஒரு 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 சின்ன உதாரணம். இது ஒரு சட்ட நடைமுறை. ஆனால் சட்டங்கள் கூட ஆயுதமாக்கி பயன்படுத்தப்படுகின்றன. அதை விட்டு பார்த்தோமானால் இப்ப அடிப்படை மனித உரிமைகள் எவ்வாறு மீறப்படுகிறது என்று பார்க்கலாம். உதாரணத்துக்கு எங்கள் அனைவருக்குமே ஒரு நாங்கள் எந்த ஒரு மதத்தை பின்பற்ற விரும்புகிறோமோ அதை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நாங்கள் பார்க்கிறோம் நிறைய மதஸ்தலங்கள் தொல்பொருள் திணைக்களங்கள் போன்றவற்றினால என கைப்பற்றப்படுவதை பார்க்கிறோம். ஆகவே அங்கே என்ன, அந்த வழிபடுவதற்குரிய உரிமை பறிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது என்று நினைத்தால் நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக பகிர்ந்து கொள்ள முடியும் என்று அரசியலமைப்பு சொல்கிறது. ஆனால் நாங்கள் அந்த கருத்துக்களை ஒரு அரசியல் சாயமிட்டு அல்லது எங்களுடைய ஆதங்கங்களை பகிர்ந்து கொள்வோமானால், ஒரு மிக எளிமையான ஒரு உதாரணம் சொல்கிறேன். இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலை விமர்சித்து அல்லாட்டி பலஸ்தீனத்துக்கு ஆதரவளித்து, அநேகமாக இஸ்ரேலை விமர்சித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டவர்கள் PTA சட்டத்துக்கு கீழே உள்ளுக்கு போனதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த மனித உரிமை மீறல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் காஸ்ட்ரோ, என்னென்றால் மக்கள் சில நேரம் அந்த தேர்தல் முடிந்த காலப்பகுதியில் அனைத்துமே ஒரு சிறந்த ஒரு ஒரு யூட்டோப்பியன் வேர்ல்டு என்று ஆங்கிலத்தில் சொல்வோம், ஒரு ஒரு சொர்க்க பூமியாக இலங்கை இருப்பதாக யோசிக்க முடியும். ஆனால் நாங்கள் அந்த மேல் லேயரை மட்டும் உரித்து பார்ப்போமானால் நாங்கள் அன்றாடம் எத்தனையோ அந்த குரல் இல்லாதவர்களுடைய குரல்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அவர்கள் இருக்கிற காணிகள் பிடிக்கப்படுவதாக இருக்கலாம், அல்லது அவர்கள் எவ்வாறு போலீஸ் நிலையங்களில் நடத்தப்படுகிறார்கள் என்று இருக்கலாம், அல்லது அவர்களுடைய கருத்துரிமை பறிக்கப்படுவதாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த மனித உரிமை மீறல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ஒருவர் ஒரு குற்றம் இழைத்துட்டாரு, அவரை போலீசார் வந்து கைது செய்கிறாங்க, சிறையில வந்து அடைக்கிறாங்க. அவருக்குரிய விசாரணைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அந்த சிறை கைதிக்கு எதிராக கூட மனித உரிமைகள் அங்கே வந்து மீறப்படுகின்ற சம்பவங்கள் நாங்கள் அடிக்கடி வந்து கேள்விப்படுகிற ஒரு விஷயமா வந்து காணப்படுது. இது இலங்கை மட்டுமல்ல, உலக நாடுகளில் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடைபெறுகின்ற ஒரு விஷயம். ஸோ இலங்கையில இந்த மாதிரியான, அதாவது காவல்துறை தடுப்பு காவலில் வந்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கைதிக்கு எதிராக பிரயோகிக்கப்படுகின்ற மனித உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இலங்கையில் எப்படி இருக்கு?
நிச்சயமாக இது இலங்கையில் 2020க்கு பிறகு எடுத்து பார்த்தோம்டா, நான் இதை பற்றி வாசிச்சு கொண்டிருக்க பார்த்தேன், கிட்டத்தட்ட 50 வரையான ஆட்கள் இந்த எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் என்று சொல்லுவோம், அதாவது சட்டத்துக்கு புறம்பாக கொலை செய்யப்படுதல், அதற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். சாதாரணமாக இருப்பவர்களும் சரி, அல்லாட்டி சிறை கைதிகளும் சரி, குற்றச்சாட்டப்பட்டவர்களும் சரி. அதற்கு சிறந்த ஒரு உதாரணம், ஒரு துப்பாக்கி உதாரணம். ஆனால் அதை விளங்கப்படுத்துவதற்குரிய ஒரு உதாரணம் என்னென்றால், இந்த வருட துவக்கத்திலே கணேமுல்ல சஞ்சீவ என்ற ஒருவர் நீதிமன்றத்திலே திறந்த வழியிலே சுட்டுக் கொல்லப்பட்டார். கடந்த ஒரு 6-7 மாதங்களை எடுத்து பார்த்தோமானால் பொது வழிகளிலே நிறைய எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ் என்ற இந்த இவ்வாறான கொலைகள் நடைபெறுகிறது. இதில் ஒரு சில ஆட்கள் குற்றம் சாட்டப்படாதவர்கள், ஒரு சில ஆட்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கை நடந்து கொண்டிருப்பவர்கள். ரைட். ஏன் இது முக்கியமான ஒரு விடயம் என்று நான் சொல்கிறேன் என்றால், அடிப்படையிலே எந்த ஒரு ஜனநாயகத்திலேயும் ரூல் ஆஃப் லோ, சட்டத்தின் ஆட்சி என்ற ஒரு விடயம் இருக்கிறது. எந்த ஒரு குற்றவியல் குற்றவியல் வழக்கிலேயோ அல்லது அந்த ப்ரொசீடிங் எடுத்து பார்த்தால் ஒருவர் குற்றவாளி என்று நிரூபிக்கும் வரை அவர் நிரபராதிதான். எங்களுக்கு பிடிக்காத ஒரு சிலர் இருக்கலாம், ரைட்? அவர்கள் எங்களுக்கு குற்றம் செய்தவர்கள் என்று என்ன டெஃபினிட்டா தெரிந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் இதை சொல்லும் போது எங்களுக்கு ஒரு ஒரு நெருடலான உணர்வு வரலாம். என்ன அப்ப அவர் நிரபராதி என்று சொல்றீங்களோ, இங்க நீதிமன்றங்களை எல்லாம் 10-20 வருஷம் எடுக்கும், அது மட்டும் அவர்கள் சுதந்திரமாக நடமாட வேண்டுமோ ஒன்றெல்லாம் ஆக்கள் சொல்லுவதுண்டு. ஆனால் இங்கே ஒரு ஒரு நிதர்சனமான அடிப்படை உண்மை உண்டு என்றால், இப்ப நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் குற்றவாளி என்ற ஒரு கோர்ட் ஆஃப் பப்ளிக் ஒப்பீனியன்ல அவர்களுக்கு நாங்கள் தீர்ப்பிட போறோமாக இருந்தால், நிறைய இந்த மனித உரிமை மீறல்களால பாதிக்கப்பட போறது எண்ணிக்கை அளவில் சிறுபான்மையா இருக்கிற சமூகங்கள் என்று நான் ஏற்கனவே சொல்றேன். இந்த PTA, OSA, ICCPR போன்ற சட்டங்கள் சிறுபான்மையினர் மீதுதான் பாய்கின்றன. அவ்வாறு இருக்கையில் ஒருவர் நீதிமன்ற செயற்முறையில் முற்றுமுழுதாக போய் தீர்ப்பிடாமல் அவரை இடைக்க கொலை செய்யப்படுவது என்பது அதிகரித்து கொண்டு வருகிறது. சில நேரம் இது ஒரு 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 பப்ளிக் ஸ்டண்ட் என்று சொல்வார்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் கஞ்சா போன்ற விடயங்கள் அதை விற்பவராக இருந்தால் அவர் கொலை செய்யப்படும் போது ஒரு பப்ளிக் மொராலிட்டி பூஸ்ட் கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் இந்தியாவில் கூட இந்த என்கவுண்டர் கில்லிங்ஸ் என்று பார்க்கிறோம்.
ம் ம்
ஆனால் கடந்த வருடம் நாங்கள் பார்த்திருந்தோம் என்னென்றா, இந்த என்கவுண்டர் கில்லிங்ஸ் கூடி அது கூடி ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஒரு சட்டத்துக்கு புறம்பான, நீதிக்கு புறம்பான ஒரு கொலைதான். அவை கூடி சில நேரம் அரசியல் மயப்படுத்தப்பட்டு அல்லாட்டி ஒரு மக்கள் மத்தியிலேயே ஒரு நல்ல ஒரு எண்ணம் நிகழ்வதற்கு நடத்துவனவாக இருக்கிறது என்று பார்த்திருக்கிறோம். இந்த ஒரு பேக்ரவுண்டில் தான் நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு அடிப்படை தேவை இருக்கிறது என்னென்றால், எப்பொழுதெல்லாம் நீதிக்கு புறம்பாக, நீதிமன்ற செயற்பாட்டுக்கு புறம்பாக கொலைகள் நடக்கின்றனவோ அது அந்த குறிப்பிட்ட குற்றம் சாட்டப்பட்டவருடைய அடிப்படை உரிமை மீறல். அது எங்களுக்கு பிடித்தவராக இருந்தாலும் சரி, பிடிக்காதவராக இருந்தாலும் சரி. ஏனென்றால் யார் குற்றம் சாட்டப்பட்டாலும் அவர்களுக்கு சரியான ஒரு நீதிமன்ற நடைமுறைக்கு அவர்கள் போக வேண்டும் என்பது அவர்களுக்கு இருக்கிற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட். அரசியலமைப்பு சார்ந்து அவர்களுக்கு ஒரு உரிமை இருக்கிறது. அதை எவருமே எடுக்க முடியாது. ஆனால் இலங்கையில் நாங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கிறோம், இவ்வாறான விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அநேகமான அளவுக்கு அரசியல் கைதிகளும் சரி, அல்லாட்டி சிறை கைதிகளும் சரி, இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு இந்த வருடமே 2 லாக்அப் டெத்ஸ் நடந்திருக்கிறது, ரைட்?
ம்.
ஆறாவது சட்டத்துக்கு தப்பிக்கிறார்கள் என்றால் இப்ப ஒரு சில நாட்களுக்கு முன்னே கூடி வவுனியாவில் ஒரு விடயம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் சரியா என்ற ஒரு அறம் சார்ந்த கேள்வி மீண்டும் வந்திருக்கிறது.
இப்போ பொதுவாக வந்து இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுகிறது, அல்லது ஒரு பாடசாலையில வந்து ஒரு பிரச்சனை, ஒரு பிள்ளைக்கு எதிராக வந்து பிரச்சனை ஏற்படுகிறது. அதுல குறிப்பாக மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள், மனித உரிமைகள் மீறப்படுகின்றது, அல்லது ஒரு அரசு அலுவலகத்துல பணிபுரிகின்ற ஊழியருக்கு எதிராக மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் மீறப்படுகிறது, ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செய்கின்ற ஊழியருக்கு எதிராக வந்து மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து மீறப்படுகிறது என்றெல்லாம் நாம அடிக்கடி வந்து கேள்விப்படுற ஒரு விஷயம். ஆனால் இப்படி இருக்கும்போது பொதுவாக ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வருகின்ற நேரத்தில் நிறைய பேர் யோசிக்கிறது, இதை வந்து காவல்துறையில போய் முறையிட வேணுமா அப்படின்ற ஒரு பயம் வந்து இருக்கு. அப்படி பப்ளிக்கு மனித உரிமைகள் சார்ந்த விஷயம் மீறப்படுகிறது, தனக்கு எதிராக அநீதி வந்து பிரயோகிக்கப்படுகிறது என்ற ஒரு ஒரு விஷயம் நடக்கும்போது மனித உரிமைகள் சார்ந்த விஷயத்துல போய் அதை கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு, முறைப்பாடு செய்யறதுக்கு நிறைய பேருக்கு பயம் இருக்கா?
நிச்சயமாக இதுல ரெண்டு விதமான விடயத்தை நாங்கள் கருத்தில் கொள்ளணும்.
ம்
முதலாவது, கலாச்சார ரீதியாக எங்களுக்கு ஒரு பெருமை இருக்கிறது. நான் ஒரு நாளும் போலீஸ் ஸ்டேஷன் மிதிச்சதில்லை, காவல்துறைக்கு அலுவலகத்துக்கு போனதில்லை, அல்லாவிட்டால் நான் ஒரு நாளும் நீதிமன்றத்தில் மிதிச்சதில்லை என்றது ஒரு நாங்கள் பாரம்பரியமாக சொல்லி வருகிறோம். அது ஒரு பெருமையான விடயம் உண்டு. அவ்வாறான ஒரு <clears throat> அந்த விடயம், அந்த அந்த ஒரு பார்வை கோணம் நிறைய பேரை தங்களுடைய நீதியை கேட்டு போவதற்கு தடுக்கிறது நிச்சயமாக.
ம் ம் ம்
இரண்டாவது முக்கியமான விடயம், ஏற்கனவே நாங்கள் கதைச்ச மாதிரி சில நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க அந்த அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்களே ஒருவர் போய் தனக்கு இவ்வாறு நடந்தது, தனக்கு இவ்வாறு ஒரு மீறல் நடந்தது என்று கம்ப்ளைண்ட் பண்ண போகிக்க, முறையீடு செய்ய போகிக்க, அவர்களை ரீவிக்டிமைஸ் பண்ணுகிறார்கள். மீண்டும் என்ன செய்கிறார்கள் என்றால் அவர்களை மேலும் பாதிப்புக்குள்ளாக்குகிறார்கள். அதுதான் கிட்டடி காலத்தில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். பெண்கள் சிறுவர்கள் சம்பந்தமாக ஏதாவது மீறல்கள் நடந்தால் அவர்கள் போய் ஒரு பெண் அதிகாரியிடமோ அல்லாட்டி ஒரு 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 அது அது குறிப்பிட்ட எக்ஸ்பர்டீஸ் உள்ள ட்ரெயின் அலுவலகர்கிட்ட, அநேகமாக பெண்கள் இருப்பார்கள், அவர்கள்ட்ட முறையீடு செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி நாங்கள் பார்த்திருக்கிறோம், இலங்கையில இருந்த பெரிய பிரச்சனை ஒன்று மொழி பிரச்சனை. நிறைய காவல் நிலையங்களிலே இருக்கிற அதிகாரிகள் மொழி தெரியாதவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்போ அது கொஞ்சம் நிரவலாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் காலாகாலமாக நாங்கள் அந்த அந்த ஆப்ரேஷன், அந்த நெருக்கடி, ஒரு போலீசிடமிருந்து வந்த அதிகார வர்க்கத்திடமிருந்து வந்த நெருக்கடியை பார்த்து வளர்ந்த சமூகம் அவர்களிடமே ஒரு சொல்யூஷன் கேட்டு போவது ஒரு ஒரு நெருடல் தன்மை ஒன்று காணப்படுகிறது. ஆனால் ஒரு சட்டத்தரணியாக நான் எப்பொழுதுமே கூறும் விடயம், முதலாவது விடயம், உங்களுக்கு எதிராக ஒரு மீறல் நடக்குது என்றால் நீங்கள் அதை ஒரு காவல் நிலையத்துக்கு கொண்டு போக போறீர்கள் என்றாலோ, ஒரு நீதிமன்ற செயல்முறைக்கு கொண்டு போக போறீர்கள் என்றாலோ, அடிப்படையாக செய்ய வேண்டியது எப்பொழுதுமே அதற்குரிய ஆதாரங்களை திரட்டுங்கள். உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், ஒருவர் உங்களுக்கு மிரட்டி ஒரு ஃபோன் பண்றார், ஒரு அழைப்பு ஏற்படுத்துறார், மிரட்டி என்ன மெசேஜஸ் அனுப்பினோம்டா, முதலாவது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதை சேவ் பண்ணுங்கள். Facebookல அவ்வாறு நடைபெறுகிறது. அந்த லிங்க் தெரியக்கூடிய மாதிரி, அந்த இணைப்பு தெரியக்கூடிய மாதிரி ஒரு டெஸ்க்டாப்பில் ஆப்பில் அதை அப்படி எடுப்பது கஷ்டம். அந்த இணைப்பு தெரியக்கூடிய மாதிரி, அந்த URL தெரியக்கூடிய மாதிரி அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணுங்கள். இரண்டாவது, நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இப்ப படத்துல நடக்க போற மாதிரி ஒரு ஆள் வந்து காப்பாற்ற போற இல்லை, எங்களுக்கு இருக்கிற முறைமைகள் மூலம் தான் நாங்கள் போகணும். ஆகவே போலீஸ் நிலையத்தில் போய் ஒரு ஆரம்ப கட்ட ஒரு முறையீடை மேற்கொள்ளுங்கள். அந்த அந்த முறையீடு மேற்கொண்ட அந்த அந்த சீட்டை எடுத்து வச்சிருங்கள். தேவை என்றால் நீதிமன்றத்துக்கு போங்கள். ஏனென்றால் அவ்வாறு போனால் மட்டுமே இந்த மீறல்களை நாங்கள் தடுத்து நிறுத்த முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் தொழில் செய்யும் இடம் என்று சொல்லுகிறீர்கள். முறையில்லாமல் உங்களை ஒருவர் வேலையை விட்டு நிப்பாட்டுகிறார், உங்களுடைய நியாயத்தை சொல்ல விடாமல் நிப்பாட்டுகிறார், ஒரு டொமெஸ்டிக் இன்குவாரி உள்ளக விசாரணை ஒன்று இல்லாமல் நிப்பாட்டப்படுகிறீர்கள் என்றால் தேவையான அனைத்து ஆதாரங்களையும் நீங்கள் சேகரித்து வைத்துக்கொண்டு நீங்கள் போய் ஒரு தொழில் நியாயாதிக்க சபைக்கு போக முடியும். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால், நான் சட்டத்திறனியாக பிராக்டிஸ் பண்ணும்போது நாங்கள் பார்க்கிற ஒரு பெரிய சவால், நிறைய பேர் அந்த ஆதாரங்களை திரட்டாமல் வருகிறார்கள். என்னதான் எங்கள் பற்றி ஒரு ஆதாரம் இல்லாமல் நாங்கள் போய் எங்களுடைய முறைப்பாட்டை முன்வைத்தால் ஒரு சிம்பத்தியை மட்டும் எடுக்க முடியும் ஒழிய அதை தாண்டி நாங்கள் அதை நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஆகவே ஆதாரத்தை திரட்டுங்கள். உங்களுக்கு எந்தெந்த நியாயாதிக்கங்கள் இருக்கிறதோ அவர்களிடம் போய் நியாயத்தை கூறுங்கள். அவ்வாறு உங்களுக்கு பயமாக இருந்தால் ஆக குறைந்தது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், மனித உரிமை ஆணைக்குழுக்கு போய் ஒரு ஆதாரத்தை முன்வையுங்கள். அவர்கள் உங்களுக்கு அடுத்தடுத்தபடியே கூடி சொல்ல முடியும்.
ஓகே, இந்த ஒரு விஷயம் வந்து இப்படி இருக்கும்போது இப்ப இருக்கிற காலகட்டத்துல மிக முக்கியமாக இந்த தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி, அபார வளர்ச்சி, அது நிறைய விஷயத்துல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து கொடுத்துட்டே இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒரு வழக்கு விசாரணை நீதிமன்றத்துல வந்து நடைபெற்று கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுக்கு எல்லாருமே வந்து மதிப்பும் மரியாதையும் வந்து கொடுக்க வேண்டிய தேவையும் கடமையும் வந்து இருக்கிறது. அப்படி இருக்கின்ற நேரத்துல அந்த வழக்கு விசாரணை சம்பந்தப்பட்ட புறக்காரணிகளை வைத்துக்கொண்டு, அந்த வழக்கு விசாரணையோடு சம்பந்தப்பட்ட புறக்காரணிகளை வைத்துக்கொண்டு இந்த AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு சில விஷயங்கள் வந்து இலங்கையில அண்மைய நாட்களை வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. சில சட்டத்தரணிகள் கூட எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அது சட்டத்துக்கு புறம்பாக சில விஷயங்கள் வந்து மேற்கொள்ளப்படுகிறது. AI தொழில்நுட்பம் வந்து பயன்படுத்தப்பட்டால் அவர்களுக்கு எதிராக வந்து சட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். வழக்கு விசாரணைகள்ல சில மாற்றங்கள் மாறுதல்கள் வந்து வருவதற்குரிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கும். எதிர்காலத்தில் அது ஒரு அபாயகரமான விஷயமாக வந்து மாறுறதுக்குரிய நிறைய விஷயங்கள் வந்து உள்ளடக்கப்படும். எனவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மனித உரிமைகள் சட்டத்தரணியாக இருக்கிற நேரத்துல இந்த AI தொழில்நுட்பம் மூலமாக மாற்றப்படுகின்ற விஷயங்கள் மனித உரிமைகளுக்கும் சட்டத்துக்கும் எவ்வளவு சவாலாக இருக்கிறது?
இந்த கேள்வி கேட்டதுக்கு நன்றி. ஏனெண்டா இது கட்டாயம் கதைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். நாங்கள் பார்க்கிறோம், செம்மணி புதைகுழி தோண்டப்படுகிறது. அந்த ஒவ்வொரு நாளும் அந்த அகழ்வு நடக்க இரண்டாவது ஃபேஸ் முடிஞ்சு கிட்டத்தட்ட 65 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதை போய் போட்டோ ஜேர்னலிஸ்டும் சரி ஜேர்னலிஸ்ட் மேரும் சரி அதை எடுத்து ஒவ்வொரு நாளுமே சமூக வலைத்தளங்களிலேயும் மற்றும் மீடியாஸ்லையும் அந்த நியூஸ் வருது. ஆனால் இந்த செம்மணி பேசு பொருளாக இருக்கும்போது நாங்கள் பார்த்த ஒரு பெரிய சவால் என்னண்டா, அங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு வளர்ந்த ஒரு ஆளுடையும் ஒரு சின்ன ஒரு ஆளுடையும் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த புகைப்படங்கள் வருகிறது. அதை ஒரு அம்மா ஒரு ஆள், ஒரு தமிழ் தாய் ஒரு ஆள் சேலையெல்லாம் உடுத்தி இருக்கிறார். அவக்கு மேல ஒரு பையன் ஒருவர் இருப்பது மாதிரி ஏஐ கற்பனை செய்து அந்த படத்தை உருவாக்கி அது நிறைய ஆயிரக்கணக்கான ஆட்கள் பகிர்ந்திருந்தார்கள். அந்த படத்தை உருவாக்கினவர்கள் தீய எண்ணத்தில் உருவாக்கினதுன்னு நான் சொல்ல வரையில்லை. அவர்கள் உண்மையாவே அறிவூட்ட நினைத்திருக்கலாம். அதை தாண்டியும் அதை சென்சேஷனலைஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் உணர்வூட்டினால் இன்னும் நிறைய பேர் அதை போய் பகிர்வார்கள் என்று எண்ணி இருக்கலாம், பகிர்ந்திருந்தார்கள். இதுல இருக்கிற அடுத்தது இன்னும் ஒரு படம், ஒரு சிறுவன் அந்த யுனிசெஃப் பையோட நிக்கிற மாதிரி, அந்த புத்தக பையோட நிக்கிற மாதிரி உருவாக்கி இருந்தார்கள்.
ம் ம்
இதுல நிறைய சவால்கள் இருக்கு. வெளிப்படையாக பார்க்க இதை பற்றி விமர்சித்த கதை தாக்கள் யோசிப்பது என்னென்றா, ஏஐயிட பவர் தெரியாம இவர்கள் சும்மா பேக்கதை கழிச்சு கொண்டிருக்கார்கள் என்று ஆக்கள் யோசிக்கலாம். ஆனா உண்மையாகவே நாங்கள் அதை தாண்டி போய் பார்த்தோம்டா, இது ஏன் ஒரு பாரதூரமான விடயம் நடக்குமெண்டா, இந்த செம்மணி போன்ற விடயங்கள் மிகவும் சென்சிட்டிவான உணர்திறன் கூடிய வழக்குகள். இதுவரைக்கும் பார்க்கிறோம், ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் தங்களுடைய காணாமலாக்கப்பட்ட உறவினர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை அவர்கள் போராடும் போது ஒரு ஒளிப்படத்தை, ஒரு குடும்ப படமோ அல்லாட்டி தனிப்பட்ட படம், மங்கின படங்களாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பல ஆண்டு காலங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள், வைத்துத்தான் போராடுகிறார்கள். இந்த படங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி அடையாளம் ஒன்று இருக்கிறது. ரைட்? இந்த பெயர், இந்த ஊர்ல வாழ்ந்தவர், இத்தனை வயசுல காணாமல் போனவர், இவர் இந்த நிறத்தை உடையவர் என்று இருக்கிறது. ஆனால் ஏஐயில நாங்கள் ஒரு படம் உருவாக்கி எங்களுக்கு தெரியும், ஏஐ எவ்வாறான ஒரு படத்தை வெளியில தருமென்றால், ஒரு தமிழாள் என்றா எப்படி இருப்பார், பொது குணவியல்புகள் எப்படி இருக்கும், கொஞ்சம் பொது நிறம் இல்லாட்டி ஒரு கருப்பு இவ்வாறு உடல் உடுத்திருப்பார்கள், முடி ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் தான் வரும். ஆனால் அங்கு காணாமல் போன ஒவ்வொருவர் பின்னாலும் ஒரு தனிப்பட்ட அடையாளம் இருக்கிறது. ஆகவே நாங்கள் இவ்வாறு பணத்தை உருவாக்கும் போது ஒன்று, அந்த அடையாளங்களை நாங்கள் சிதைய வைக்கிறோம். இரண்டாவது, ஏற்கனவே தேடிக்கொண்டிருப்பவர்களை மீண்டும் ரீவிக்டிமைஸ் பண்ணுகிறோம், மீண்டும் பாதிப்புக்குள்ளாகிறோம். இரண்டாவது மிக பாரதூரமான விடயம் என்னண்டா, இந்த செயல்முறைகளிட மக்களுடைய நம்பிக்கை, லெஜிட்டிமசி என்றது மிக முக்கியமான ஒரு விடயம். ஆனால் நாங்கள் இவ்வாறு படம் உருவாக்கும் போது இன்னும் ஒரு 3-4 வருஷத்துல ஏஐ ஒரு துரித வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. ஆக்கள் பார்க்கும் போது சொல்வார்கள், இது உண்மையாவே இப்படி செம்மணி ஒன்று நடக்கல, இது சும்மா ஏஐ வச்சு உருவாக்கி இதென்று இருக்காங்க பாருங்க, அவைந்த ஆக்களே இதென்று இருக்கிறார் என்று சொல்லும் போது இவ்வாறோடு நடக்கவில்லை என்று சொல்வதற்கு கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. நான் ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். சேனல் 4 என்ற ஒரு டிவி இலங்கையில் முள்ளிவாய்க்காலில் என்ன நடந்தது, போர்க்குற்றங்கள் நடந்தது என்றதை பற்றியெல்லாம் 2 டாக்குமெண்ட்ரி, 2 இல்லை அதற்கு கூட டாக்குமெண்ட்ரி வெளியிட்டிருந்தார்கள். இன்று வரை அதை புனை கதையாக சொல்லிக்கொண்டு இருப்போர் நிறைய பேர். அவர்கள் சொல்கிறார்கள், இது எங்கேயோ நடந்த ஒரு விடயத்தை எடுத்து இவர்கள் பொறுத்து இலங்கையில் நடந்தது என்று கூறுகிறார்கள் என்று. அது உண்மையாக நடந்த ஒரு விடயம். ஆனால் இங்கே நாங்களே ஆர்டிபிஷியலாக செயற்கை, அதுக்கு தான் செயற்கை என்று சொல்வது, உருவாக்குகிறோம். இன்னும் ஒரு 5 வருடத்திலே நாங்கள் எங்களுடைய இருப்புக்கான அடையாளத்துக்கான போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கும் போது எங்களுடைய அடையாளங்களை நாங்களே சிதைக்க போகிறோம், எங்களுடைய வரலாற்றை நாங்களே மாசுபடுத்த போகிறோம். ஆகவே நாங்கள் ஏஐக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் பொறுப்புள்ள முறையில் இந்த ஏஐ பயன்படுத்த வேண்டும். நீதிமன்றம் சார்ந்த ஒரு விடயம் சொல்லி நான் முடிக்கிறேன். எந்த ஒரு வழக்கு விசாரணை நடைபெறும் போதும் அதனுடைய சான்றுகள் மாற்றப்பட்டால், எவிடன்ஸ் டெம்பரிங் என்று சொல்லுவோம், மாற்றப்பட்டால் அது ஒரு குற்றம். இங்கே நாங்கள் என்ன செய்கிறோம்? அங்கே எலும்புக்கூடு எழுதும் பொழுது இதுக்கு பின்னுக்கு யார் இருக்கிறார்கள் என்று நாங்கள் உருவாக்குறோம். இதில் அவர்கள் இதை எதிர்த்து கதைப்போர் சொல்வது என்னென்றால், ஒரு நாளும் ஏஐ படத்தை வைத்து நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரப்போவதில்லை. உண்மைதான், நீதிமன்றம் தரோவாக விசாரிச்சுதான் வரும். ஆனால் நாங்கள் இப்பொழுது உலகத்தின் பல நியாயாதிக்கங்களிலும் பார்க்கிறோம், ஒரு ஜூரி ட்ரையல் நடக்கும் போது AI இமேஜ் ஒன்றை கொடுத்தால் ஜூரிஸுக்கு தெரியல எது உண்மையான இமேஜ், எது AI இமேஜ் என்று. நாங்கள் பார்த்திருந்தோம், இலங்கையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு கொண்டு போய் AI இமேஜை பயன்படுத்தி அவர் உண்மையை மாதிரி காட்டி கதைக்கிறார். ஆகவே இது பாரதூரமான விளைவுகளை லாங் டேர்மில் ஏற்படுத்தும்.
இந்த விஷயம் வந்து இப்படி இருக்கும்போது என்ன சொன்னா, இந்த செயற்கை நுண்ணறிவை தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தி சட்டத்துக்கு புறம்பாகவும் நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு விசாரணைகளுக்கு எதிராகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பயன்படுத்தும் போது அது எதிர்காலத்துல ஒரு மிக முக்கியமான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் என்ற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு அதுல ஒரு விழிப்புணர்வு இல்லை. எனவே கூடிய சீக்கிரம் அதுல நிறைய பேர் விழிப்புணர்வு அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்க இந்த நேரத்துல கேட்டுக்கொண்டு, மிக முக்கியமான விஷயம், செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் வந்து ஆரம்பிக்கப்பட போகிறது. இந்த கூட்டத்தொடர் 2025ஆம் ஆண்டுக்குரிய ஒரு மிக முக்கியமான கூட்டத்தொடர், இலங்கைக்கு ஒரு மிக முக்கியமான கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. ஸோ எந்த விதத்துல இதை ஒரு மிக முக்கியமான கூட்டத்தொடராக நாங்கள் அணுக முடியும்?
இந்த 60/1 என்ற கூட்டத்தொடர் வார செப்டம்பர் மாதம் வர இருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி 2012ஆம் ஆண்டில இருந்து பல்வேறு தீர்மானங்கள், இலங்கைக்கு எதிரான பொறுப்பு கூறலை முன்வைக்கிற தீர்மானங்கள் இதுவரைக்கும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு வாக்கெடுப்பில்லாமல் 2023 என்ன நிறைவேற்றப்பட்டதோ அது தொடரப்பட்டது. இந்த 2023 2021 நடந்த தீர்மானத்தை நீடிக்கிற ஒரு தீர்மானமாக இருக்கிறது. அதில் 2 முக்கியமான ஆக்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஒன்று, High Commissioner for Human Rights, அதாவது வால்கர் டர்க், இலங்கையுடைய ஐநாவினுடைய மனித உரிமைகளுக்குரிய உயர் ஸ்தானிகருடைய ரிட்டன் ரிப்போர்ட், அவர் எழுதிய ஒரு அறிக்கையை இலங்கையில் எவ்வாறு மனித உரிமைகள் இருக்கிறது என்றதை பற்றி அவர் சமர்ப்பிக்க இருக்கிறார். இரண்டாவது முக்கியமான விடயம் ஸ்லெப் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ரொஜெக்ட், இலங்கை பொறுப்புக்கூறல் செயல்முறை. ஸ்லெப் என்றால் என்னென்றா, 2021ஆம் ஆண்டு தீர்மானத்தில் உருவாக்கப்பட்ட விடயம், இலங்கையில் நடந்த குற்றங்கள் அனைத்தையும் முள்ளிவாய்க்காலிலும் சரி அதற்கு முதலாகவும் சரி 2001ஆம் ஆண்டில் இருந்து போர்க்குற்றங்களோ மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள் அனைத்துக்குரிய ஆதாரங்களை திரட்டுவதற்குரிய ஒரு அலுவலகம். வழமையான ஆதாரம் திரட்டும் அலுவலகங்களுக்கும் ஸ்லாப்புக்கும் என்ன வித்தியாசம் என்றால், இது சர்வதேச சட்ட நியமத்தின்படி ஆதாரங்களை திரட்ட முடியும். அதாவது ஒரு ஆள் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு அவர்கள் அதை ஆதாரமாக்க முடியாது. இந்த வருடம் மார்ச் மாதம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தங்களுக்கு 1,01,000 இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட அதுல 20% இன்ஃபர்மேஷன் ஆதாரம் என்று கொள்ளக்கூடிய அளவுக்கு கிடைச்சிருக்கு. 300க்கும் அதிகமான நபர்களை அவர்கள் இதுவரைக்கும் செவி கண்டிருக்கிறார்கள். 230க்கும் அதிகமான நிறுவனங்களோடு வேலை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு சந்தர்ப்பத்துல நாங்கள் பார்க்கிறோம் என்னென்றா, போர் முடிந்து 16 வருடம் ஆகிட்டு இலங்கை சார்ந்த ஒரு தளர்வு நிலை சர்வதேச சமூகத்துக்கு வந்துட்டு. ஏனென்றால் இப்ப காசா ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, யுக்ரைனில் என்ன நடக்கிறது என்ற ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு, சவுத் சுடான் யுத்தம், சிரியாவில் நடக்கும் விடயம், மியன்மாரில் ரக்கைன் இடத்துல நடக்கிற விடயம் எல்லாம் பெரிய சவாலாக இருக்கிறது. இதை தாண்டியும் இந்த பொறுப்புக்கூறல் செயல்முறையை இன்னும் முன்னெடுத்து செல்ல வேண்டும், ரினியூ பண்ண வேண்டும், புதுப்பிக்க வேண்டும், அதை இன்னும் பலப்படுத்த வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே சொன்னேன், காணாமலாக்கப்பட்ட நிறைய அம்மாமார் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையை பொறுப்புக்கூறல் செய்வதற்குரிய ஆதாரங்களை திரட்டுவதற்குரிய அந்த காலக்கெடு எங்களுக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த செப்டம்பர் மாதம் இந்த ஸ்லெப் அண்ட் இந்த ஆபீஸ் தொடர்ந்தும் என புதுப்பிக்கப்பட வேண்டும் என்றால் நாங்கள் கட்டாயம் இந்த தீர்மானத்தை கொண்டு வரும் நாடுகள் இலங்கைக்கு எதிராக வாக்களிப்பதற்கு வேலை செய்ய வேண்டிய ஒரு தேவை அரசியல்வாதிகளுக்கு மட்டுமில்லை. அதை நான் மீண்டும் மீண்டும் எல்லா இடம் சொல்ற விடயம். ஏனென்றால் எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எல்லாமே அரசியல் தலைமைகளுக்கு விட்டுட்டு அவர்களை குறை சொல்றதொழிய எங்களுக்கும் ஒரு கடமை இருக்கு, சிவில் சமூகத்துக்கு ஒரு கடமை இருக்கு, மனித உரிமை ஆர்வலர்களுக்கு ஒரு கடமை இருக்கு, மனித உரிமை சட்டத்தரணிகளுக்கு ஒரு கடமை இருக்கு, மத குருமார்களுக்கு ஒரு கடமை இருக்கு, அனைவருக்கும் ஒரு கடமை இருக்கு. ஏனென்றால் நாங்கள் நிறைய கதைக்கிறோம், சர்வதேச நீதிமன்றம் போகணும் என்று கதைக்கிறோம், ICJ போகணும் என்று கதைக்கிறோம், செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன் கொண்டு வரணும் என்று கதைக்கிறோம். இதெல்லாம் எவ்வாறு செய்வது என்றதை பற்றி ஒருத்தருமே சொல்வதாக இல்லை.
ஆனால் எங்களுக்கு இருக்கிற ஒரு மிகவும் தெளிவான ஒரு பொறுப்புக்கூறல் செயல்முறை இந்த ஸ்லாப். இந்த ஸ்லாப் என்னத்துக்கு முக்கியம் என்றால், நான் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இங்கே எவிடன்ஸ் கெதர் பண்ணி இருக்கிறோம், ஆதாரங்கள் திரட்டி இருக்கிறோம். இந்த ஆதாரங்கள் இலங்கைக்கு எதிராக போர்க்குற்றம் சாட்டப்பட்ட ஒரு இராணுவ தளபதி பிரான்ஸ் நாட்டுக்கு போறார் என்றால், பிரான்ஸ் அரசாங்கம் என்ன செய்யலாம் என்றால், ஸ்லாப்ல வந்து ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு நீதிமன்றத்துல குற்றவியல் வழக்கொண்டு அவருக்கு எதிராக தொடரலாம். ஆகவே சர்வதேச நியாயாதிக்கங்களுக்கு இந்த ஆதாரங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட முடியும். இதை வைத்துக் கொண்டுதான் யூகேயால போன வருடம் டிராவல் பேன் கொண்டு வரப்பட்டது. கருணா உட்பட இராணுவ தளபதிகளுக்கும் கொண்டு வரப்பட்டது. கனடா இன்னும் ஒரு டிராவல் பேனை கொண்டு வந்தது. ஆகவே இலங்கையை பொறுப்பு கூற வைப்பதற்குரிய எங்களுக்கு கடைசியாக இருக்கிற ஒரு பிடி இந்த 60/1 செப்டம்பர் மாதம் வரை இருக்கிற இலங்கைக்கு எதிரான தீர்மானம். அதை நோக்கி நாங்கள் அனைவருமே வேலை செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஒன்று இருக்கிறது.
நீங்க சொன்ன மாதிரி வருகின்ற செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய கூட்டத்தொடர் ஆரம்பிக்கின்ற நேரத்துல இலங்கைக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு கூட்டத்தொடராக வந்து காணப்படுகிறது. எனவே அடுத்தடுத்த கட்டத்துல என்னென்ன தீர்மானங்கள் வந்து எடுக்கப்பட வேண்டும், அடுத்தடுத்த கட்டத்துல என்னென்ன முயற்சிகளை வந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதுக்கும் ஆழமாக வந்து சிந்திக்கிறதுக்கும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விளிம்பு நிலையில வந்து நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும்போது நிறைய விஷயம் வந்து புலப்படுகிறது. எனவே இலங்கையில மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் எப்படியெல்லாம் முன்னெடுக்கப்படுகிறது, எங்கெங்கெல்லாம் மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து மறுக்கப்படுகிறது, சாதாரண ஒரு அலுவலகத்திலிருந்து உயர் மட்டத்திலிருந்து அதைவிட ஒரு காவல் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்கின்ற போது அந்த காவல் நிலையத்தில் ஏற்படுகின்ற மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள், அதைவிட காவல் நிலையத்தை தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுகின்ற போது அங்கே நிகழுகின்ற விஷயங்கள், அதைவிட இலங்கை சார்ந்த சர்வதேச சமூகத்தினுடைய நிலைப்பாடு தொடர்பிலான மனித உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் இப்போது எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்களை இன்றைய நாளில் எங்களுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.